வணக்கம். இது Dina Tharani யின் தென் மாவட்ட செய்திகள். இன்றைய செய்திகள் வாசிப்பது நான் உங்கள் இஷா. ரோட்டரி செய்திகள். ரோட்டரி கிளப் ஆஃப் திருநெல்வேலி பொருநை கிளப் சார்பாக கூந்தன்குளத்தில் மரம் நடு விழா நடைபெற்றது. ரோட்டரி கிளப் ஆஃப் திருநெல்வேலி பொருநை சார்பில் மரம் நடும் விழா கூந்தன்குளம் கிராமத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கிளப் தலைவர் ரோ. சுமதிகாந்தி தலைமையிலாக மரக்கன்றுகள் நடப்பட்டன. இந்த விழாவில் செயலாளர் தமிழகம் அமுதா ராஜேந்திரன், டாக்டர் காஞ்சனா சுரேஷ், நாகம்மாள் பிச்சுமணி மற்றும் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டினர். இந்த நிகழ்ச்சியின் போது தலைவர் சுமதிகாந்தி கூறியதாவது: வெப்பமயமாதலை தடுக்கும் நோக்கில் எங்கள் சங்கம் ஆண்டுதோறும் பல இடங்களில் மரக்கன்றுகளை நட்டு வருகிறது. குறிப்பாக கூந்தன்குளம் பகுதிக்கு பல்வேறு வெளிநாட்டு பறவைகள் வந்து கூடுகட்டும் தன்மையை கருத்தில் கொண்டு அவை பாதுகாப்புடன் வாழும் வகையில் மரக்கன்றுகள் தேர்ந்தெடுத்து நட்டுள்ளோம். இந்த பணியில் பங்கேற்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் என்று சிறப்பாக உரையாற்றினார்.